அவல்ல தயிர் சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு கப் அவல் எடுத்திருக்கேன். அதை வெதுவெதுப்பான தண்ணியில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறட்டும். கெட்டி அவல்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஊறலாம். நைஸான அவல்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஊறினாலே போதும். இப்படி ஊறினதுக்கப்புறமா இதை தண்ணியிலேருந்து வடித்து எடுத்து வச்சுக்கலாம். வடித்த அவலில் ஒன்றரை கப் அளவுக்கு கெட்டி தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவலில் சக்கரை பொங்கல் எப்படி செய்யறது, அவல் உப்புமா எப்படி செய்யறதுன்ற வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. எல்லாரும் ஒரு தடவை பாருங்கள். தயிர் சாதத்துக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகுளுத்த பருப்பு. கடுகுளுத்த பருப்பு வெடித்த உடனே ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், பொடிசாக துருகி வச்ச இஞ்சி கொஞ்சம், இது எல்லாத்தையும் அந்த தயிர் சாதத்தில் ஆட் பண்ணிடலாம். உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். குயிக்காக ஒரு தயிர் சாதம் ரெடி பண்ணியாச்சு. எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.